108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்க தொழிலாளர் கூட்டமைப்பின் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்க தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் சென்னை DMS வளாகத்தில் மாபெரும் பெருந்திரள் போராட்டம் நடைபெற இருந்த நிலையில் அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக தெரிவித்தனர். அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் LPF M Irulandi, BMS M Senthilkumar, NTK R Venkatraman, FHS JSSK R Rajesh ஆகியோர் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தைக்கு பின் நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது அவர்கள் செய்தியாளரிடம் கூறியதாவது: 27 கோரிக்கைகளை முன்வைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் எந்த சுமூக தீர்வும் ஏற்படாத நிலையில் மீண்டும் வருகின்ற 10ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்துள்ளார்கள் என தெரிவித்தனர்.
108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் சராசரியாக அனைவருக்கும் சமமாக 16% ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு 10% ஊதிய உயர்வு நிர்வாக தரப்பில் தன்னிச்சையாக பேச்சுவார்த்தையில் நிலுவையில் இருக்கும்போதே தன்னிச்சையாக அமல்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இதிலே கொந்தளிப்படைந்த 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் மற்றும் எங்களது சங்கத்தினர் அனைவரும் சேர்ந்து இன்றைய தினம் இந்த DMS வளாகம் முன்பு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு, முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டு நாங்கள் இங்கு ஒன்று சேர்ந்த நேரத்திலே நிர்வாக தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். ஸோ நிர்வாகத்திடம் எங்கள் தொழிற்சங்கங்களின் சார்பாக, தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக கோரிக்கை பட்டியலை வழங்கி இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வியாழக்கிழமை நடைபெறும் என நடத்தலாம் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த லெவலில் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. இன்னும் கோரிக்கைகள் நிறைவேறவில்லை, பிரச்சனைகள் தீரவில்லை, அப்படியே நிலைக்கின்றது. 16ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் வேலை நிறுத்தம் வரை செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு நிர்வாகம் இறங்கி வந்து தொழிலாளர்களின் கோரிக்கையை ஏற்க வேண்டும். இந்த கூட்டுக்குழுவை பொறுத்தவரையிலே, கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், பாரதிய மஸ்தூர் சங்கம், நாம் தமிழர் தொழிற்சங்கம் மற்றும் அமரர் ஊர்தி இயக்கக்கூடிய அந்த தொழிற்சங்கங்கள் 4 தொழிற்சங்கங்களும் சேர்ந்து இந்த கூட்டமைப்பாக இங்கே தொழிலாளர் பிரச்சனைகளுக்காக இன்று முற்றுகையிடுவதற்காக வந்தோம். அந்த நிலையிலே இந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய வியாழக்கிழமை பிரச்சனை தீரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பிரச்சனை தீரவில்லை என்றால் நிச்சயமாக தமிழகத்திலே 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களையும் இணைத்து வேலை நிறுத்தத்திற்கு தயாராக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ஆனால் இப்போ எல்லா மாவட்டத்திலும் வந்திருக்கீங்க. இப்போ இதனால வந்து மற்ற இடத்துல பாதிக்கப்பட்டிருக்காதா?
இப்போ இன்னைக்கு இங்கே முற்றுகையிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய அனைவருமே ஆஃப் டியூட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஆன் டியூட்டியிலிருந்து ஆம்புலன்ஸை நிப்பாட்டிட்டு வரல. ஏன்னா இது ஒரு எசென்சியல் சர்வீஸ்ன்றதால பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் டியூட்டியில் இருக்கவங்க யாரும் வர வேண்டாம்னு சொல்லிட்டோம். பிரச்சனையை தீரும் நம்ம நம்புகிறோம். ஒருவேளை பிரச்சனை தீரவில்லை என்று சொன்னால், அப்படி ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு நிர்வாகம் எங்களை தள்ளுமே என்று சொன்னால் அதையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு ஏற்படும்.
பொதுமக்களுக்கு சேவை பாதிக்காத வகையில் இந்த போராட்டத்தை நாங்கள் இன்று திட்டமிட்டு இருக்கிறோம்.
உங்க பேர் சொல்லிடுங்க.
எனது பெயர் சங்கர், பாரதிய மஸ்தூர் சங்கம். சகோதர சங்கங்களும் இங்கே இருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.